ஒரு நைவேத்தியம் எடுக்குப்பா.
சின்ன கப்பு, சின்ன கப்பு.
இந்த மக்கள்லாம் எடுத்துக்கணும் எல்லாத்தையும்.
Down, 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 down. Yes, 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 yes.
இது தேங்காய் உடைச்சு நைவேத்தியம் பண்ணி சொல்லுங்க.
நான் எல்லாரும் ஒரு நிமிஷம் கண்ணை மூடி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அதாவது குரு பகவான் வந்து இன்னைக்கு வந்து 5:21 மாறாருன்னு சொல்கிறாங்க. ஆனால் அந்த சூரியன் உதயாதி நாளைக்கு தான் நம்ம கணக்கு. இந்த சூரியன் வந்து கரெக்டாக 6 மணி 2 நிமிஷத்துக்கு உதிச்சிருக்காங்க. நாளைக்கே கணக்கு பிரகாரம். அதனால் எங்களுக்கு வந்து 5:19 தான் குரு. நாளைக்கு சுவாமி நாம முடிக்கிறதுக்கு ஒரு முயற்சி ஆகிடும், இடம் மாற்றம் ஆகிடும். அதனால் முதல்ல அவர்கிட்ட உத்தரவு வாங்கிட்டு அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கணும். அதனால் கண்ணை மூடி பார்த்து குரு பகவானுக்கு ஒரு மங்கள விசேஷம். குரு கொடுத்தானா கோடி கொடுப்பான்னு சொல்லுவாங்க. கோடினா நின்று நிற்கிற மாதிரி கொடுப்பாரு. இன்னைக்கு வாங்கிட்டு நாளைக்கு செலவு பண்ண கொடுக்க மாட்டார். நிலைச்சி நின்று கொடுப்பார். அதனால் மனம் ஒரு செகண்டாவது மனம் ஒரு குருவை பார்க்க முடியும். அஸ்ய यजमानस्य मेधा दक्षिणामूर्ति स्वामिनः अस्य विशेषतः नवग्रह शुभदैवान् अस्य श्रीमद् तारादेवी शक्तिसमेताय अरुள்மிகு ஞானகுரு பகவான் சுவாமினः ரிஷபராசி சஞ்சாரகாலேன समस्त नक्षत्र ராஸ்யாதிபதி दोषान् निवर्तिता मंगल कार्य शुभ कार्य अनुग्रहता सिद्ध्यर्थे अस्य नक्षत्र दैवान् अस्य अश्विनी भரணி कार्तिक रोहिणी மிருகசீரிஷம் திருவாதிரை புனர்பூசம் பூசம் ஆயில்யம் மகம் பூரம் உத்திரம் அஸ்தம் சித்திரை சுவாதி விஷாகம் அனுஷம் கேட்டை மூலம் பூராடம் உத்திராடம் திருவோணம் அவிட்டம் சதயம் பூரட்டாதி உத்திரட்டாதி ரேவதி நட்சத்திர தோஷான நிவர்த்தியதா சித்தியர்த்தே அஸ்ய ராஸ்யாதிதேயः அஸ்ய மேஷ ரிஷப மிதுன கடக சிம்ம கன்னி துலா விருச்சக தனுஷு மகர கும்ப மீன அஸ்ய ராஷ்யாதிதேவதா தோஷான நிவர்த்திதா சித்தியர்த்தே அஸ்ய Ugra prithiyangara Devi ஆலய பரிவார தெய்வான அஸ்ய ஜனக சனந்தன சனாதன சனத்குமார சகிதாய அருள்மிகு மேதா தட்சிணாமூர்த்தி சுவாமினः பரிபூரண ஆசீர்வாத அனுகிரகதா சித்தியர்த்தே அஸ்ய எஜமானஸ்யாः ஆலய ஸ்தாபகரான ஆலய பக்தமகாஜனான ஆலய உதவி அர்ச்சகரான ஆலய அர்ச்சகரான ஆலய சேவார்த்திகளான சக குடும்பான குரு பகவான் பரிபூரண ஆசீர்வாத அனுகிரகதா சித்திரஸ்து. அஸ்ய அனுக்ஞாம் தேகி மே குரு.
ஒரு நைவேத்தியம்.
ஓம் धूरसि धूर्वधूर्वन्तं धूर्वतं यो अस्मात् धूर्वतितं धूर्वयं वयं धूर्वामस्तं देवानामधि षष्टितमं पप्रितमं जुष्टतमं वह्नितमं देवहूताग्रं सविधानदृगुमस्य मात्वा मित्रचत्वा चक्षुषा प्रेक्षे माभेर्मा संवित्ता मात्वा युगोशिषं।
ஓம் பிராணாயுஷ்மா அபானாயுஷ்மா உதானாயுஷ்மா சமானாயுஷ்மா
ब्रह्मणे स्वाहा। अमृतत्वाय अमृतं भवेत्। यदा वहं विषेणतः क्षणः नाळीकेर गण्डध्वय कदलीफल ताम्बूलानि सहित महानिवेद्यं निवेदयामि। निवेद्यनन्तरम् आचमनीयकं समर्पयामि। ॐ सोमो वा एतस्य राज्यमादत्ते यो राजासन् राज्यो वासो विनजते देवश्वामेतानि हविगुंशुवन्ति वेदावन्धो वै देवानाहुं सवाः ते एवास्मै सवान् प्रयच्छन्ते तेन पुनश्वन्ते राज्याय देवशो राजा भवति। ज्ञानगुरुदेवताभ्यो नमः। इन्द्रस्तोभेन मध्यमिदं पादेन सगरेण रक्ष रक्षान् धारयामि। வேயிரு தோழி பங்கன் இடமுண்ட கண்டன் மிக நல்வினை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேலணிந்து என் உளமே புகுர்ந்து அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரன் உடனே ஆஷரு நல்ல நல்ல அவை நல்ல நல் அடியாரவர்க்கு மிகவே தட்சிணாமூர்த்தி சுவாமினா பரிபூர்ண ஆசீர்வாத அனுகிரகதா சித்திரஸ்து.
பயிற்சி நேரத்தில் ஆர்த்தி பண்ணியாச்சு.